Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். உளுந்து அப்புறம் அரிசி மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பேனில் முக்கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இப்போ அது ஒரு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே அரைச்சி எடுத்துருக்க உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சி எடுத்திருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாலே போதும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம முறுக்கு புளிகிற கட்டையில் இந்த மாவை வச்சு நல்லா முறுக்கை புழிஞ்சு விட்டுக்கலாம். முறுக்கு புளிகிற கரண்டியில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் கரண்டியில் ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக புழிஞ்சு விட்டாச்சுன்னு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனது முறுக்கை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் எல்லா முறுக்கையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குன்னு. மெல்லமாக திருப்பி விட்டுட்டே இருங்க. முறுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். வாவ், பாருங்கள் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டூ இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அரிசி அப்புறம் உளுந்து இருந்தாலே போதும். வாவ், பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த உளுந்து முறுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.